ஸ்ரீ குருப்பியோ நமஹ. அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நாம் ஒரு சின்ன பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. அதில் காரிய தடங்கல்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. நம்ம எவ்வளவு உழைச்சாலும், நம்ம எவ்வளவு தூரத்துக்கு நம்ம முயற்சி செஞ்சால் கூட சில காரியங்களுக்கான பலன்கள் நம்ம கைக்கு கிடைக்காம தள்ளி போய்கிட்டே இருக்கும். இதுக்கு நிறைய காரணங்கள் நமக்கு சொல்லப்படுது. கர்மவினை தான் இதுக்கு முக்கியமான காரணம். ஆனால் அந்த கர்மவினையை தீர்க்கக்கூடிய சக்தி இறையருளுக்கு இருக்குது. நம்ம இறைவனை பரிபூர்ணமாக சரணடைஞ்சு என்னை இந்த கஷ்டத்துலேருந்து நீ என்னை கைதூக்கி விட்டு காப்பாற்றுப்பா அப்படின்னு அவர்கிட்ட நம்ம நம்ம மனசை பரிபூர்ணமாக கொடுத்துட்டோம்னாக்கா கண்டிப்பாக அவர் நமக்கு உதவி செய்வார். அந்த மாதிரி அவர்கிட்ட நம்ம சரணடைஞ்சு நம்மளுடைய பிரார்த்தனைகளை செலுத்துறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. சில பூஜைகள் செய்யலாம், சில ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம், சில பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கு, சில கோவில்களுக்கு போய் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வேண்டுதல்கள் செய்யலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம வீட்டிலேயே எளிமையாக ஒரு சின்ன பூஜை, அதாவது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது, அந்த மாதிரியான ஒரு பூஜையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது யார் வேணாலும் செய்யலாம், ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாம். இந்த பூஜையை யாருக்கு செய்யணும்னா எல்லா காரிய தடங்கல்களையும் நீக்கி நமக்கு வெற்றியை அருளக்கூடிய விநாயகர் பெருமானை குறித்து தான் நாம் இந்த பூஜையை செய்ய போகிறோம். இந்த பூஜையை 48 நாட்களுக்கு தொடர்ந்து செய்யணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆண் பெண் இருப்பாளரும் இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை செய்யறதுக்கு விசேஷமான நியமங்கள் அப்படின்னு எதுவுமே தேவை கிடையாது. எப்பவும் போல் நம்ம சாதாரணமாக நம்மளுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிற சில சுத்தமான விதி, பூஜைக்குன்னு இருக்கிற சில விதிகளை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். தினமும் தலை குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக தலை குளிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் டெய்லி தலை குளிச்சிங்கன்னா நல்லது. இல்லைனாலும் உங்களுடைய உடல்நிலை ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் தினமும் குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணிஞ்சு நீங்கள் இந்த பூஜையை தொடரணும். 48 நாள் கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யணும். நடுவில் உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா கூட இந்த பூஜையை தொடர்ந்து செஞ்சு 48வது நாள் அன்னைக்கு தான் முடிக்கணும். இப்போது இந்த பூஜையை செய்யக்கூடிய வழிமுறைகளை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி அவசர உலகத்தில் நம்மால் நிறைய நேரம் பூஜை அறையில் செலவிடணும்னு ஆசைப்பட்டா கூட சிலருக்கு அந்த மாதிரி முடியறதில்ல. ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு இந்த மாதிரி பூஜைகள் செய்யணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு காரணமாக இந்த மாதிரி சில காரிய தடங்கல்கள் அப்படிங்கிறத நீக்கிறதுக்கு உண்டான பிரார்த்தனையாகவும் அது இருக்கலாம். இப்போது அந்த சின்ன எளிமையான பூஜையை, விநாயகர் பெருமானை குறித்த பூஜையை எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஏதாவது ஒரு நல்ல நாள் நீங்கள் வந்து பஞ்சாங்கத்தில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா கேலண்டர் பார்த்து சுபமுகூர்த்த நாள் அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த பூஜையை காலையில் நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். என்றைக்கு நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு காலையில் தலைக்கு குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணிஞ்சு நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளில் நீங்கள் ஈடுபடலாம். இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தேவை என்னன்னாக்கா ஒரு பெரிய தாம்பாளத்தட்டு, பித்தளையாக இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அது இல்லாதவங்க வேறு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நமக்கு பூஜை செய்கிறதுக்கு உண்டான ஒரு இடத்துல நம்ம 48 நாளைக்கு அதை வந்து ஒரு மாதிரி அசைக்காமல் நகர்த்தாமல் இருக்கக்கூடிய ஒரு இடமாக நீங்கள் பார்த்து உங்கள் பூஜை அறையில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு சின்ன அலமாரியில் தான் வச்சு சாமி கும்பிட்றீங்கன்னா அந்த அலமாரியில் கூட நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியை தேர்ந்தெடுத்து சுத்தம் செஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். அந்த தாம்பாளத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும். மஞ்சள் பிள்ளையார் எப்படி பிடிக்கிறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வெறும் தண்ணி விட்டுட்டு பிசைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல. அது மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு அதை ஒரு கூம்பு வடிவத்தில் செஞ்சு அந்த பித்தளை தாம்பாளத்தில் நீங்கள் வைக்கணும். உங்களுக்கே தெரியும், பிடிச்சு வச்சா பிள்ளையார்னு சொல்லுவாங்க. பிள்ளையாருக்கு வந்து தனியான ஆவாகன முறைகள் மந்திரங்கள் எதுவுமே சிறப்பாக தேவை கிடையாது. ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு விநாயகர் பெருமானே நீ இதில் எழுந்துடணும் அப்படின்னு மனசார நினைச்சாலே பிள்ளையார் ஓடி வந்துடுவார். அந்த அளவுக்கு பக்தர்களுக்கு விரைஞ்சு அருள் செய்யக்கூடிய ஒரு தெய்வம் வந்து பிள்ளையார். எல்லா பூஜைகளிலுமே முதல்ல நம்ம பிள்ளையாரை தான் கும்பிடுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ மஞ்சள் பிள்ளையார் தயாராகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா அதுக்கு ஒரு சந்தன குங்குமம் போட்டு வச்சு பூ சாத்தி, அருகம்புல் இருந்தால் கண்டிப்பாக அது சாத்திருங்க. அது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அந்த தட்டை எடுத்துகிட்டு போய் அப்படியே பூஜை அறையில் நீங்கள் வச்சிடுங்க. நம்ம ஏற்கனவே தேர்ந்தெடுத்துருக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வைங்க. 48 நாளைக்கு இந்த தட்டை நம்ம அசைக்கக்கூடாது. அதை வந்து அங்கே இங்கே மாற்றி மாற்றி நகர்த்தி வச்சுக்கக்கூடாது. அந்த இடத்துலையே தான் அது இருக்கணும். சரியா? இந்த மாதிரி வச்சதுக்கு மேலே எப்பவும் போல் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு நம்ம பூஜைக்கு உண்டான மற்ற பொருள்கள், மலர்கள், தூபம், தீபம், அதுக்கப்புறம் வந்து உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் எல்லாத்தையுமே நம்ம தயார் பண்ணிக்கணும். இந்த பூஜைக்கு முக்கியமான நைவேத்தியம் என்னென்னா, தினமுமே அதாவது 48 நாட்களுமே வெற்றிலை பாக்கு, 2 வாழைப்பழம், ஒரு சின்ன வெள்ளைக்கட்டி, இது வந்து கண்டிப்பாக நீங்கள் தினமுமே இந்த நைவேத்தியத்தை வைக்கணும். இந்த வெள்ளைக்கட்டியை வந்து நைவேத்தியம் செஞ்சு முடித்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு தனியான பாட்டில்லையோ இல்லை டப்பாவிலையோ நீங்கள் 48 நாளைக்கு சேமித்து வைக்கணும். இன்றைக்கி நைவேத்தியம் பண்ணி முடிச்சிட்ட உடனே அதை எடுத்துகிட்டு போய் அந்த தனியாக நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சுருக்கோம்னா அந்த டப்பாவில் சேர்த்து வச்சுக்கணும். இதே மாதிரி 48 நாளும் நைவேத்தியம் முடிஞ்ச உடனே அந்த 48 வெள்ளைக்கட்டிகளையும் சேர்த்து வச்சுக்கணும். 48 நாள் இந்த பூஜைகள் முடிஞ்சு நிறைவு ஆனதுக்கு மேலே அன்றைக்கி இந்த வெள்ளைக்கட்டியை பயன்படுத்தி சக்கரை பொங்கலோ இல்லை பாயசமோ செஞ்சு விநாயகருக்கு நீங்கள் நைவேத்தியம் செய்யணும்.
பூஜை ஆரம்பிக்கிற தினம், அதாவது இன்றைக்கி தான் நீங்கள் ஆரம்பிக்கணும், இன்றைக்கி மட்டுமே வெத்தலை பாக்கு பழம் இந்த வெள்ளைக்கட்டியோட சேர்த்து நீங்கள் தேங்காய் உடைச்சி நிவேதனம் செய்யணும். இந்த பூஜை நிறைவடைஞ்ச நாள்லையும் நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் உடைச்சி நிவேதனம் செய்யலாம். இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் டெய்லி தேங்காய் உடைக்கணும்னு அவசியம் இல்லை. வெத்தலை பாக்கு பழத்தோட ஒரு சின்ன வெள்ளைக்கட்டி மட்டும் வச்சு நைவேத்தியம் செஞ்சால் போதுமானது. நீங்கள் இப்போ இதெல்லாம் தயார் பண்ணிட்டோன்னே பூஜை ஆரம்பிக்கணும். எப்படி பூஜை ஆரம்பிக்கணுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுக்லாம் பரதரம் விஷ்ணுன்னு சொல்லி தலையில் குட்டிக்கிட்டு நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜை ஆரம்பிக்கிற முதல் நாள் மட்டும் உங்கள் எல்லார் வீட்லேயுமே விரத பூஜா விதானம்ங்கிற புக் இருக்கும். அந்த புக்கில் அங்க பூஜை, விநாயகருக்குண்டான அங்க பூஜை கொடுத்துருப்பாங்க. அந்த அங்க பூஜையை மட்டும் நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிற முதல் நாள் படிக்கணும். அது முடிஞ்ச பிறகு சுமுகாய நமகா ஏகதந்தாய நமகான்னு இருக்கிற இந்த 16 நாமாவளிகளை நீங்கள் சொல்லணும். அஷ்டோத்திரம் சொல்ல முடிஞ்சவங்க சொல்லலாம். இதை சொல்லும் பொழுது நீங்கள் மலர்கள் இல்லைன்னா அட்சதையை சமர்ப்பித்து நீங்கள் பூஜைகள் செய்யணும். இந்த பூஜையை செஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகு இந்த மலர்களை அந்த தட்டுலேருந்து நீங்கள் எடுக்கவே கூடாது. எப்போ எடுக்கக்கூடாதுன்னா 48 நாளைக்குமே எடுக்கக்கூடாது. ஆமாம், இந்த நிர்மால்யம் அந்த தட்டுலேயே தான் இருக்கும். நீங்கள் மேலே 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 நீங்கள் பூக்களை போட்டுக்கிட்டே தான் வரணும் 48 நாளைக்கும். 48வது நாள் முடிஞ்ச பிறகு இந்த நிர்மால்யங்களை எல்லாம் எடுத்து தனியாக நீங்கள் ஒரு கவர்லையோ இல்லை ஒரு பையிலையோ போட்டு எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஓடுற தண்ணியிலையோ இல்லை நீர்நிலையிலையோ நீங்கள் 48 நாள் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா சேர்க்கணும். அந்த 48 நாள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த பூக்களை அந்த தட்டுலேருந்து எடுக்கக்கூடாது. டெய்லி அந்த நிர்மாலயத்துக்கு மேலேயே தான் நீங்கள் பூக்களை போட்டு பூஜை செஞ்சுக்கிட்டு வரணும். இந்த பூஜைகள் அஷ்டோத்திரம் இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லி பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு சாம்பிராணி தூபம் காட்டணும், தீபம் காட்டணும். நம்ம ஏற்கனவே செஞ்சு சொல்லியிருக்கிற மாதிரியான தேங்காய் உடைச்சி வெத்தலை பாக்கு பழத்தோட வெள்ளை கட்டி வச்சு நைவேத்தியம் செய்யணும். பூஜை ஆரம்பிக்கிற அன்னைக்கு பாயசம் மாதிரி ஏதாவது உங்களுக்கு நிவேதனம் செய்ய முடிஞ்சால் நைவேத்தியம் செய்யலாம். நைவேத்தியம் செஞ்சு முடிஞ்ச பிறகு கற்பூர ஆரத்தி காட்டணும். கற்பூர ஆரத்தி காட்டி பிரதட்சணம் வந்து விநாயகர் பெருமானை நமஸ்கரித்து இரண்டு கைகளையும் கூப்பி நம்மளுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத மனசார அவர்கிட்ட சொல்லி, எங்களுக்கு எல்லா விதமான நலன்களையும் நீ தந்துரலும், காரிய தடங்களை எல்லாம் நீ நீக்கி எங்களுக்கு நல்வாழ்வு தரணும்னு மனசார வேண்டிக்கிட்டு அவருக்கு முன்னாடி ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கணும். நமஸ்காரம் செஞ்சுட்டு 48 நாளும் நீ எங்களுடைய இல்லத்தில் எழுந்தருளி என்னுடைய பூஜையை நீ வந்து தயவு பண்ணி நீ ரொம்ப கருணை கூர்ந்து ஏற்றுக்கணும். இந்த 48 நாளும் உனக்கு நடத்த வேண்டிய இந்த பூஜையில் எந்த குற்றங்குறைகளோ எந்த விதமான தடங்கல்களோ வராமல் நீ தான் எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் நமஸ்கரிக்கணும். இதுதான் பூஜையுடைய முறை. இது முடிஞ்சதுக்கு மேலே நம்ம அந்த பூஜை அறையில் நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வெளியில் வந்து நம்மளுடைய தினப்படி வேலைகளை பார்க்க போயிடலாம். ஏன்னாக்கா இந்த பூஜை முடிஞ்ச பிறகு பிள்ளையாரை வந்து திருப்பி அவருடைய யதாஸ்தானம் சொல்ல இருப்பிடத்துக்கு அனுப்புகிற அந்த மந்திரங்கள் எல்லாம் அவசியம் கிடையாது. அதனால நீங்கள் நமஸ்கரித்த உடனே நீங்கள் உங்களுடைய தினப்படி வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
நீங்கள் இரண்டாவது நாள் பூஜை அப்படின்னு ஆரம்பிக்கும் போது இதே முறை தான். ஏற்கனவே நம்ம பிள்ளையார்லாம் ஏற்கனவே பிடிச்சு வச்சாச்சு அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த அங்க பூஜையை படிக்க வேண்டியதில்லை. அதுக்கு பதிலாக இந்த 16 நாமாவளியும் நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் பூ போட்டு இதே மாதிரி தூப தீபம் காட்டி அவருக்கு வந்து வெத்தலை பாக்கப்பழம் வெள்ளைக்கட்டி நிவேதனம் செஞ்சு கற்பூரம் காட்டி நீங்கள் நமஸ்கரித்து நீங்கள் அந்த இரண்டாவது நாள் பூஜையை நிறைவு செய்யலாம். இதே மாதிரியே நீங்கள் தொடர்ந்து 48 நாள் முடிகிற வரைக்கும் இந்த பூஜையை தொடர்ந்து நீங்கள் செய்யணும். இந்த 48 நாளுக்குள்ள நீங்கள் வைக்கிற வேண்டுதல் கண்டிப்பாக விநாயகர் பெருமானுடைய அருளால் நிறைவேறும். கண்டிப்பாக உங்களுக்கு முன்னாடி இருக்கிற காரிய தடங்கல்கள் எல்லாமே நீங்கி நீங்கள் விரும்பின அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். இந்த பூஜையை எனக்கு எங்களுடைய உறவினர் ஒருத்தர் எனக்கு சொல்லி நான் இதை வந்து ஒரு 2-3 தடவை செஞ்சுருக்கிறேன். அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் செஞ்சும் காமிச்சிருக்கிறேன். இது நிறைய பேருக்கு கண்கண்ட பலனை கொடுத்துட்டு வருது. இது மாதிரி செஞ்சு நிறைய பேருக்கு நிறைய காரியங்கள் கைகூடியிருக்கு. ஆனால் நம்ம வேண்டுதல்கள் விநாயகர் பெருமான் கிட்ட வைக்கும்போது மிகவும் நியாயமான ஒரு கோரிக்கையாக, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல வேண்டுதலாக, வேலை கிடைக்கணும், குழந்தை பேரு, திருமணம், இந்த மாதிரி நல்ல வேண்டுதல்களாகத்தான் நம்ம வைக்கணும். நியாயமான நம்மளுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நம்மளுடைய விநாயகர் பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 48வது நாள் பூஜை நிறைவடையும் பொழுதும் இதே போல தேங்காய் உடைச்சி வெத்தலை பாக்கப்பழம் வெள்ளைக்கட்டி எல்லாம் நிவேதனம் செய்து முடிக்கணும். அந்த 48வது நாள் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் அந்த வெள்ளைக்கட்டிகள்லாம் சேர்த்து சக்கரை பொங்கலாகவோ இல்லை பாயசமாகவோ வச்சு விநாயகர் பெருமானுக்கு நிவேதனம் செய்து முடித்த பிறகு நீங்கள் அந்த விநாயகர் பெருமான் எழுந்தருளி இருக்கிற அந்த தாம்பாளத்தில் இருக்கிற மஞ்சள் பிள்ளையார் இருக்கு இல்லையா, அதுக்கு புஷ்ப அட்சதைகளை போட்டு, பகவானே 48 நாளுக்குள்ளே நீங்கள் எனக்கு வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க, இந்த 48 நாள் பூஜையும் உங்களால் மிக நல்லபடியாக நடந்தது, இதுக்கு வந்து உங்களுக்கு என்னுடைய நன்றியை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு நமஸ்கரிக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக கவனிக்கணும். இப்போ 48 நாளைக்குள்ளே உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா உடனே அந்த பூஜையை நீங்கள் நிறுத்திடக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் 48வது நாள் தான் இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்யணும். அதுக்கப்புறமும் கூட கண்டினியூ பண்ணி நீங்கள் பூஜையை செஞ்சு, அதாவது உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றியதுக்கு அப்புறமும் கூட இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு 48வது நாள் இந்த பூஜையை நிறைவு செய்யணும். இந்த மாதிரி நிறைவு செஞ்சதுக்கு பிறகு பிள்ளையாரை அவருடைய இருப்பிடத்துக்கு எழுந்தருள சொல்லி பிரார்த்தனை செய்யணும். பிரார்த்தனை செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அந்த மஞ்சள் பிள்ளையாரை நீங்கள் குளிக்கும் பொழுதோ இல்லை உங்களுக்கு வேறு விதமாக, அதாவது உடலில் பூசி குளிச்சுட்டு அதுக்கு வந்து இல்லை அந்த மாதிரி முடியாதவங்க என்ன பண்ண, அதாவது ஆண்கள் இந்த பூஜையை செஞ்சாங்கன்னாக்கா அதை கரைச்சிட்டு நீங்கள் வந்து நீர் தொட்டிலையோ இல்லை வேறு ஏதாவது ஓடுகிற நீர்நிலைகளையோ நீங்கள் சேர்த்துடலாம். கண்டிப்பாக இந்த 48 நாளும் அந்த தட்டில் மேலே மேலே நம்ம போட்டுட்டு வந்திருக்கிற நிர்மால்யம் இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக ஏதாவது ஒரு நீர்நிலையில தான் நீங்கள் சேர்க்கணும். சேர்த்தீங்கன்னா தான் இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் இந்த பூஜையை செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்கள் பல்லாண்டு வாழணும்னு நானும் உங்களுக்காக விநாயகர் பெருமானை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன கேட்கலாம், நான் பதில் சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பூஜையை பற்றி நான் விரிவாக விளக்கி இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சமூக வலைத்தளங்களையும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் மிகவும் ஒரு உபயோகமான ஆன்மீக தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லார்கிட்டேருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.